வாடி நின்ற போது தேடி வந்த தெய்வமேன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம கஷ்டப்படும் போது யாராவது உதவி பண்ணாங்கன்னா கடவுள் மாதிரி வந்து உதவி பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி மக்கள் செழிப்பாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்கா 15 வருஷத்துக்கு வரைக்குமா 15 வருஷத்துக்கு ஒருக்கா ஃப்ராடு நாய்ங்க கிளம்பி வந்துடுறாங்க ஊரை ஏமாத்துறதுக்குன்னு MLM கம்பெனிங்கிற பேரில். இந்த முட்டாள் மக்களும் அருவு கட்ட மக்களும் ஆசை, பணத்து மேலே ஆசைன்னு ஆசை, அப்படியேப்பட்ட பேராசை பிடிச்சி போய் வீணாக போகிறாங்க. நம்ம சேலத்தையே கலக்கணும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ராடை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சபரி, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சேலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் சொன்னால் எல்லாருமே இன்றைக்கும் ஆச்சரியமாக கேட்பாங்க. அது யார் பாதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வின்ஸ்டார் இந்தியா சிவகுமார்னு சொல்லி கேட்டோம்னா சேலத்தில் எல்லாருக்குமே தெரியும். யார் அவருன்னு சொல்லி பார்த்து கேட்டோம்னா, 2011, 2012, 2013 இந்த காலகட்டங்களில் சேலத்தையே கலக்கின ஒரு மிகப்பெரிய ஒரு MLM மோசடி மன்னன் தான் வந்து பார்த்திங்கன்னா சேலம் சிவகுமார் அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஈரோடு, பெருந்துறை, காங்கேயம், தாராபுரம், சேலம் இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈமு கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு MLM மோசடியாக இருந்துச்சு. அதில் பணத்தை போட்டவங்களாம் இன்றைக்கெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. பணத்தை போட்டு ஏமாந்து போனவங்க. அதோட முட்டை 1 லட்சமா, அதோடைய ரெக்கை 50,000மா, அதோட சாணம் கழிவு மலைக்கழிவு அது ஒரு 10,000மான்னு சொல்லி ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி மக்களோட கேன்வாஸ் பண்ணிட்டாங்க. இந்த பணத்தாசை பிடிச்ச மக்களும் எதையுமே சிந்திக்காமல் எல்லாம் 50,000 1 லட்சம் 50,000 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து ஏமாந்து போயிடுச்சுங்க. இதில் ஓகே, இதை மட்டும் அவர் பண்ணவர். மக்கள் பணத்தை கொண்டு வந்து கொடுக்க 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 பெரிய மில்லியனர் இல்லை, ட்ரில்லியனர் இல்லை, பில்லியனர் இல்லை, அதுக்கு மேலேயே போயிட்டார். என்னாச்சு வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சேலம் சிவகுமார் அப்படிங்கிறவர் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த மாதிரி ஈமு கோழி வளர்ப்பு பண்ணுறவங்க கிட்ட வேலை செஞ்சிருக்கிறாரு. வேலை செஞ்சுட்டு இருந்தவர் அப்புறமேட்டு என்ன பண்ணுறாரு, அதை வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி பிடிச்சி இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட ரொம்ப விசுவாசமாக இருந்தனால, சரி என்ன நீ ஒரு இது வியாபாரம் எடுத்து பண்ணிட்டு, நீ ஒரு பிஸ்னஸ் இந்த இடத்துல பண்ணுன்னு சொல்லி அவங்க ஓனர் சொல்லவும் சேலம் பக்கம் அப்படியே அந்த வியாபாரத்தை கொண்டு வராரு. கிராமப்புற பக்கம் இந்த இடத்தெல்லாம் ஈரோடு பெருந்துறை பக்கம் இருந்தவங்க அப்படி இந்தாண்ட எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்கவும் சேலத்தில் பணத்தாசை பிடிச்ச மக்கள் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே கிடையாது, கொஞ்சோண்டு பணத்தாசை பிடிச்ச பணக்கார மக்கள், நடுத்தர குடும்பத்தை மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை கொண்டு போய் கொட்டுறாங்க. இந்த மாதிரி ரக்க 1 லட்சமா, ஆயி 50,000மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே அடிப்படையாக வச்சு நிறைய பேர் பணத்தை போடுறாங்க. இவர் மிகப்பெரிய அளவில் பணம் சேருது. பணம் சேர்ந்த உடனே என்ன பண்ணுறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. ரியல் எஸ்டேட் பண்ணி நீங்கள் 1 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறேன், மீதி இஎம்ஐயில் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் 1 ரூபா கொடுத்து நிலம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1 கிராம் தங்க காசு ஃப்ரீ அப்படிங்கிறது. புடவை கடை, ஒரு புடவை 10 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் பாரு, வெறும் 10 ரூபா. அன்றைக்கி டீயே 5 ரூபா தான். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, 2 டீ குடிக்கிற காசுன்னு உங்களுக்கு புடவை தரேன் அப்படின்னாரு. சேலத்தில் சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா CTN TV இருக்கும், பாலிமர் சேனல்லாம் இருக்கும். அவங்களுக்கு ஈக்குவலாக வின்ஸ்டார் இந்தியான்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பித்தார். இவங்க குரூப் பேர் வின்ஸ்டார் இந்தியா சிட்டி டெவலப்பர்ஸ்.
10 விரலுக்கு மோதிரம் போட்டிருப்பாரு, இப்படி இப்படிம்பாரு, வாங்க வாங்க வணக்கம் வணக்கம் பாரு. இப்படி இருந்தவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க 1 ரூபா கொடுத்தா கிரையம் பண்ணி கொடுத்துருவாங்க. கிரையம் பண்ணி பேங்கில் நம்மளை சிக்க விட்ருவாங்க. நம்ம மாதம்னா பேங்கில் பணம் கட்டுறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அன்றைக்கி பண்ணார். மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி. சேலத்தில் ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் செஞ்சு வளர்ந்தா கூட வளர்கிறதுக்கு 20 வருஷம் ஆகும். ஆனால் அவர் 3 வருஷத்துலேயே வந்து பார்த்தோம்னா சேலமே இப்படி திரும்பி பார்க்குற அளவுக்கு, எப்படி சேலமே இப்படி திரும்பி பார்த்துச்சு, யாரா அவன் எந்த ஊருக்காரனா அப்படிங்கிற மாதிரி சேலத்தையே புரட்டி போட்டான் அந்த ஆள். ஒரு மிகப்பெரிய ஒரு பேர், என்ன பேர், ஃபேமஸுங்கிறது. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு அதிமுக ஏடிஎம்கேல ஒரு அமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னா டிஎம்கே காரங்களுக்கு அவர் செலிப்ரிட்டியாக தெரிய மாட்டார். இப்போ திமுகவில் ஒரு அமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னா ஏடிஎம்கேல செலிப்ரிட்டியாக தெரிய மாட்டார். அவங்கள பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆளாக தான் பார்ப்பாங்க. அவர் வந்து அமைச்சராகவே இருந்தாலும் எனக்கு அவரை பற்றி தேவையில்ல போனால் இந்த கட்சிக்காரம்பாங்க. ஆனால் இந்த Windsor India city developers Sivakumar சொன்னோம்னா எல்லா சமூகத்து மக்களுக்கும் சரி, எல்லா ஏரியாலையும் சரி, எல்லா கட்சிக்காரங்களும் சரி அப்படியே ஆச்சரியமாக பார்த்தாங்க. அப்பா எப்படி வளர்ந்துட்டான் பாரியா, பெரிய ஆளையா, ரொம்ப மூலக்காரையா அப்படின்னாங்க. அப்படி வந்துட்டு இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, எம்எல்எம் அப்படிங்கிற இதில் ஒரு மோசடி அப்படிங்கிறத பண்ணுறாரு. ஒரு மோசடி இல்லை, பல மோசடி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி புடவை 10 ரூபாய்க்கு கொடுக்குறாருல்ல, அப்போ சூரத்தில் புடவை வாங்கினாலும் 20 ரூபா சொல்லுவாங்க. 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 10 ரூபாய்க்கு இந்த ஆளுக்கு நட்டத்துக்கு கொடுக்கணும்னு என்ன தலையெழுத்தா? தலையெழுத்துலாம் கிடையாது, அதுதான் மாய வலை. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவர் பண்ணார். சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா, அதே தான், அதே கான்செப்ட் தான். இவர் என்ன பண்ணுறாரு, மக்களை கூப்பிட்றாரு. நீங்கள் இந்த மாதிரி 50,000 கொடுத்தீங்கன்னா மாசானா 5,000 கொடுப்பேன், 2 வருஷத்துக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறது. கணக்கு போட்டாங்க மக்கள். கணக்கு போட்டு பார்த்தா டே அப்பா டே அப்பா 1.25 லட்சத்துக்கு மேலே வருதுடா, 50,000 கொடுத்தா 1.25 லட்சமா? பெரிய ஆள், சொந்தமாக சேலத்தில் டிவி சேனல் வச்சிருக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கிறாரு, கண்டிப்பாக இவர் வந்து கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு 50,000 போட்டு பார்க்குறது. அந்த ஆள் கரெக்டாக 2 வருஷம் கொடுத்துட்றாரா, கொடுத்து முடித்தோடனே கொடுத்துட்டான்டா மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இவங்க போட்டது 50,000, அவர் திரும்ப கொடுத்தது 1.25 லட்சம் 2 வருஷத்தில். இது என்ன பண்ணுறது, அடுத்தது கடனை வாங்கிட்டு போய் 5 லட்சத்தை போடுறது. அந்த 5 லட்சம் டெவலப் பண்ணுறதுக்கோசம் போட்ட உடனே அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க அதை வட்டி கொடுக்குன்ற பேரில் கொடுக்குறது. இதை பார்த்த உடனே எல்லாம் 5 லட்சம் 10 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் கொண்டு போய் கொடுத்து நூற்றுக்கணக்கான கோடிகள் அப்படிங்கிறது Salem Windsor India city developers குரூப்பில் போய் சேருது. அப்படி சேர்ந்த வாட்டி மாசம்னா எல்லாருக்கும் பணம் கொடுக்கணும் இல்லையா, அதை கொடுக்குறாங்க. அதை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு போனஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை பார்த்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த போனஸ் கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குது. நீ இந்த மாதிரி 4 பேரை ஜாயின் பண்ணேன்னா அதுக்கு தனியாக உனக்கு பணம் வந்துட்டு இருக்கும். நீ வந்து 50,000 ஸ்கீமில் 4 பேர் ஜாயின் பண்ணினா உனக்கு இவ்வளோ பணம் மாசம்னா வரும். நீ 5 லட்ச ரூபா ஸ்கீமில் ஜாயின் பண்ண அப்படின்னா உனக்கு இவ்வளோ பணம் வரும்னு சொல்லி ஆசையை தூண்டி விட்டு நிறைய பேரை கூப்பிட்டு வந்து சிக்க விடுறதுக்கு மக்களையே வச்சே மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ வடசென்னை படத்தில் அவர் சொல்லுவார் இல்லையா, அவன் பொருள் எடுத்து அவனையே போடணுங்கிற மாதிரி நம்மக்கிட்ட கெடாவா அறுக்கிற கெடாவா வந்த மக்களை வச்சு நீ இன்னும் 4 பேரை கூப்பிட்டு வா, உனக்கு வந்து புல்லுக்கட்டு நிறையா தரேன் அப்படின்னு ஆசையை தூண்டி விட்டு அவங்க மூலியமாக இன்னும் 10 பேரை கூப்பிட்டு கூட்டிகிட்டு வந்து இது பண்ணார். அந்த ஒரு மனுஷன் வந்து இந்த பணம் நிறையா வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனு. ஏமா இப்போ வந்து நியாயமான ஒரு பணம்னு ஒன்று இருக்குது, கோடிக்கணக்கில் வாங்கிக்கிட்டு அப்படியே மனுஷன் தலைமறைவாயிட்டார். தலைமறைவானவுடனே என்ன ஆகுது, சேலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் யாருமே வந்து விளம்பரமே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் அப்படிங்கிறது உருவாகுது. என்ன கெட்ட பேர்? இவர் என்ன பண்ணுவார், உருட்டுவார். இன்னைக்கு உருட்டுறவங்களாம் என்னத்துக்கு ஆவாங்க, அன்னைக்கு அவர் உருட்டுவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பெரிய ஒரு கடை வரப்போகுது, உலகத்திலேயே பெரிய டேம் கட்ட போகிறாங்க, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஃப்ளாட் வருது, இந்த ஃப்ளாட்டோட விலை இவ்வளோ கம்மியாக யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நிலத்தை விற்று விட்டார். இந்த காமலாபுரம் பக்கத்தில் இந்த மாதிரி ஏர்போர்ட் இருக்குது இல்லையா, அந்த ஏர்போர்ட் வந்து சின்னதாக இருக்குதான், வேறு ஏர்போர்ட் இங்கே கட்டுறாங்க எங்கள் ஊர் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் விளம்பரம் பண்ணுறது ஃப்ளாட்டை விற்கிறதுக்கோசரம். இந்த மாதிரி ஏகப்பட்ட போய் சொல்லி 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 மக்களை முடிச்சே விட்டான் மனுஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மேலே சாற்றப்பட்ட குற்ற பத்திரிகை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 லாரியில் வந்திருக்குது. எப்போ? 2023 2 லாரியில் 15 லட்சம் பக்கம், 15 லட்சம் பக்கம் இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறது 2.5 லாரியில் கட்டுக்கட்டாக தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு மோசடி மன்னன். அந்த 15 லட்சம் பக்கத்தையும் ஜட்ஜி எப்போ படித்து பார்த்து எப்போ தீர்ப்பு கொடுக்கறது? அதுக்குள்ளே அவன் ஜாமீன் கிடச்சி வெளியில் வந்தானா மனுஷன் பிடிக்க முடியாது. நித்யானந்தா மாதிரி எங்கேயோ போய், நித்யானந்த அளவுக்கு யாரும் வர முடியாது. இவர் எங்கேயோ போய் செட்டில் ஆயிடுவாப்புல சேலம் சிவகுமார். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா மக்கள் வந்து அறியாமையில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ விஷயம் நடக்குது. ஓகேங்களா? வின்ஸ்டார் இந்தியா இவங்க நில புரோக்கர்லாம் பண்ணி முடித்த வாட்டி நம்ம சேலம் புத்திரகவுண்டம்பாளையத்தில் உலகத்திலே பெரிய முருகன் சிலை இன்றைக்கி இருக்குது இல்லையா, அதோடைய ஓனர் ஸ்ரீதர் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஃப்ளாட்டில் அவர் தான் பிரிச்சிருக்கிறாரு. முருகன் முத்துமலை முருகன் கோயில் சேலத்தில் இன்றைக்கி இருக்குது 2025 மிகப்பெரிய ஃபேமஸ்ஸு. அந்த முருகன் கோயில் இருக்கிற அந்த ஃப்ளாட்லாம் அவர் ஸ்ரீதர் தான் பிரித்து போடுறாரு. பிரித்து போட்ட வாட்டி அவர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாரு சிலையெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி, உலகத்திலேயே பெரிய முருகன் கோயில் இந்த இடத்துல வரப்போகுது, இந்த இடத்துல வந்து நிலம் வாங்கி போடுங்க, பைபாஸில் இருக்குது, ஊரை விட்டு வெளியில் இருக்குதுன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க, நிலம் வாங்கி போடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. யாருமே அவரை மதிக்கலை. ஏன்னா சிவகுமார்னு ஒருத்தர் வந்து இப்போ தான் ஊரையே ஏமாற்றிட்டு போயிருக்கிறாரு, ஸோ இவரும் சொல்கிறது பொய்யா தான் இருக்குன்னு சொல்லி நினச்சாங்க. அப்போ ஸ்ரீதர் ஒன்று சொன்னார், இன்னைக்கு இருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோயில் ஃபவுண்டர் அவர் ஒன்று சொல்கிறாரு, நிலம் இல்லாதவங்க, சொந்த வீடு இல்லாதவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் வாங்க, உங்களுக்கு நான் நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றேன், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுங்க, இதில் வந்து நான் வந்து என்கிட்ட பணம் இருக்குது, இல்லாதவங்க யாருக்காச்சும் நான் உதவி பண்ணணுன்னு தான் பண்ணுறேன், வாங்க தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எது உலகத்திலே பெரிய முருகன் சிலை நம்ம சேலத்தில் வரப்போகுதா, இந்த ஆளும் பொய் தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை பற்றி தெரியாதவங்க அந்த மாதிரி விட்டுட்டாங்க. அவர் மிகப்பெரிய அளவில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணார். வாங்கய்யா வாங்கய்யான்னு கூப்பிட்டாரு. சிவகுமார் பண்ண மோசடி அந்த சம்பவம் முடிஞ்ச சூட்டோட இவர் விளம்பரம் பண்ணவும் அதை யாரும் பெருசாக எடுத்துக்கல, பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. அவங்க மட்டும் அன்றைக்கெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அங்கே நிலம் வாங்கி போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கெல்லாம் வேல்யூவேஷன்லாம் எங்கேயோ போயிருச்சு. அந்த முருகன் கோயில் வந்தாட்டி மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸாக மாறிடுச்சு. அங்கே போயிட்டு ஒரு டீ கடை வச்சா கூட பொழைச்சிக்கலான்ற அளவுக்கு, டீ பஜ்ஜி போண்டா கடை வச்சாலே பொழைச்சிக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் உள்ள ஏரியாவாக மாறிடுச்சு. 24/7 டூரிஸ்ட் வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது அந்த ஏரியாவுக்குள்ளார.